பிரதமர் நரேந்திர மோடி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் மணிப்பூர் போயிருக்கார். மணிப்பூர் இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குன்னு அவர்கிட்ட யாரும் சொல்லி அதை கேட்டு போயிருக்க மாட்டார். ஏன்னா யார் சொல்கிறதையும் அவர் கேட்க மாட்டார். அவருக்கா இப்போ ஞானோதயம் வந்திருக்கா, ஆகா இந்தியாவில் தான் இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஒரு இரநூத்தி அறுபது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. ஏராளமான ஆயுதங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு விட்டது. பழங்குடியின மக்கள் ஒரு குடும்பம் கூட இல்லை, கடைசி குடும்பமும் பாதுகாப்போடு வேறு இடத்துக்கு அனுப்பப்பட்டு விட்டது. பல பத்தாயிரக்கணக்கான மக்கள் இப்போதும் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு இருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான வீடுகள் சூறையாடப்பட்டது. கிட்டத்தட்ட முந்நூறு வழிபாட்டு தலங்கள் எரிக்கப்பட்டது, சூறையாடப்பட்டது. இவ்வளவு நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு மனிதரால் அமைதியாக இருக்க முடியுமா? இவர் விஸ்வகுருன்னு சொல்றாரு, இப்ப போறார், சரி போறார். இவ்வளவு காலமும் இவங்க என்ன சொன்னாங்களோ அதன் அடிப்படையில் தான். ஏன்னா இவருக்கு எப்போதுமே இவருடைய டிஎன்ஏல இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, கொஞ்சம் நிதானிச்சு செய்ய வேண்டியதை அவசரப்பட்டு செய்வார். உதாரண உதாரணமாக பண மதிப்பிழப்பு போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானிக்கலாமா, யோசிக்கலாமா, கன்சல்ட் பண்ணலாமான்லாம் பார்க்கல. ஒரு நாள் இரவு திடீர்னு அவருக்கு ஞானோதயம் வந்து அதை செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டார். அதே போல் விவசாயிகள் அந்த வேளாண் சட்டம் நம்ம யோசிக்கணும்ல, தெரியாது அவருக்கு. உடனே சட்டத்தை போட்டு ஓராண்டு காலம் போராட்டம் நடத்தின பிறகு அதை உடனடியாக கூப்பிட்டு பேசுறதுக்கு பதிலாக ஓராண்டு காலம் போராட்டம் நீடித்தது. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாலேயும் ஒன்று சொன்னார், நிலம் கையகப்படுத்துவது சம்பந்தமாக மூன்று முறை அவசர சட்டம் கொண்டு வந்து பிறகு அது வழி இல்லாமல் அதை கைவிட்டாங்க. நீங்கள் அரசியலமைப்பு சட்டம் முந்நூற்றி எழுபது திடீர்னு ஒரு நாள் அன்னைக்கே அதை வந்து மசோதாவை தாக்கல் செஞ்சு இரவோடு இரவாக அதை நிறைவேற்றி பண்ணார். அது வக்ஃபு திருத்த சட்டம், இந்த மாதிரியான விஷயங்கள். சில விஷயங்களை அவர் ரொம்ப காலம் எடுத்துப்பார். இப்போ ஜிஎஸ்டியில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் தீபாவளி தீபாவளி இந்த வருஷம் தான் வந்ததா, பொங்கல் இந்த வருஷம் தான் வருதா, போன வருஷம் தீபாவளி வரலையா, சொன்னது காதில் கேட்கலையா, பொருளாதார நிபுணர்கள் சொன்னாங்க, வியாபாரிகள் சொன்னாங்க, பல்வேறு தொழில் கூட்டமைப்புகள், வியாபாரிகளுடைய கூட்டமைப்புகள், பொதுமக்கள் சொன்னாங்க. அன்னைக்கெல்லாம் இவருக்கு வரல. எனவே உடனடியாக செய்ய வேண்டிய விஷயங்களில், அதாவது உடனடியாக செய்யாமல் இருக்கிறதும், கொஞ்சம் காலம் தாழ்த்த வேண்டிய, கொஞ்சம் விவாதித்து செய்ய வேண்டியதை எந்தவித முன் யோசனை இன்றி செய்வதையும் அவர் வந்து டிஎன்ஏவிலே அது இருக்கும்னு தோணும். வள்ளுவர் அதனால தான் சொன்னார், நீங்கள் செய்ய வேண்டாததை செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் தப்பு.
அதே போல செய்ய வேண்டியதை செய்யாம விட்டீங்கன்னாலும் தப்பு அப்படின்னு அந்த குறள்ல வள்ளுவர் சொல்றார். செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும் என்று அவர் சொல்லியிருக்கார். ஸோ ரெண்டு வருஷம் கழிச்சு போறார். என்ன செய்யணும் இயல்பாக? இது எல்லாத்துலேயும் அரசியல் கட்சிகளுக்கு கருத்து இருக்கு, சமூக இயக்கங்களுக்கு கருத்து இருக்கு. அங்கே இருக்கிறவங்ககிட்ட யதார்த்தமான நிலைமை என்னன்னு பேச வேண்டாமா? உங்களுக்கு வேண்டிய அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு தேவையான, நீங்க எதை கேட்டா உங்க காதுல தேன் வந்து பாயுமோ அதை மட்டுமே சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க ஏதாவது இவ்வளவு நாள் கழிச்சு ரெண்டு வருஷம் கழிச்சு போறீங்களே, ரெண்டு வருஷமாக நிவாரண முகாம்களில் இருக்காங்களே, அவங்ககிட்ட என்னன்னு கேட்போன்னு போனீங்களா? ஒரு மேடைக்கு பின்னால ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டு வந்திருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டுட்டு ஒரு பாட்டில் வந்துட்டார். அதே போல நாங்க ஏராளமான திட்டங்களை அறிவிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் காங்கிரஸ் காலத்துல காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தபோது அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நிறைவேற்றப்படத்தக்க நிலையில அவர் செஞ்சிட்டு இருக்கார். எனவே அவர் மணிப்பூர்ல இப்ப அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே கவலை என்னன்னா, மணிப்பூர் அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறார். ஏன் அமைதியா நினைக்க இருக்கணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னா, ஏராளமான கனிம வளங்கள் மலைப்பகுதியில் இருக்கு. அதை தன்னுடைய நண்பர்களுக்கு கொடுப்பதை தவிர அவருக்கு வேற எந்த அவசரமும், மக்கள் சிரமப்படுறாங்களே, ஏன் உயிர் இழந்தாங்களே, ரெண்டு பெண்கள் நிர்வாணமாக அழைத்து செல்லப்பட்டு அதை பற்றி அவருக்கு கவலை கிடையாது. ஒரு புகழ்பெற்ற விளையாட்டு வீரர் அவருடைய தந்தை மரணத்துல அங்கே அடக்கம் பண்ண முடியாது, வேற இடத்துல பண்ணிட்டு போறதை பத்தி அவருக்கு கவலை கிடையாது. எல்லா எதிர்கட்சிகளும் கேள்வி கேட்டா அவர் பதில் சொல்றதுக்கு கவலைப்பட்டது கிடையாது. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போது கூட அவர் மணிப்பூரை பத்தி பேசாம வேற இதை இல்லாம பேசி கொண்டிருந்தார். அநேகமா இந்த நாட்டு மக்கள் மீது அவருக்கு ஏதாவது குறைந்தபட்ச கரிசனம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் மணிப்பூருக்கு அவர் இப்போது சென்றார். சில பேர் சொல்லுவாங்க பெட்டர் லேட் தேன் நெவர் அப்படின்னு. அது சிலவற்றுக்கு பொருந்தும். உயிரோடு மறு இருக்கிறவருக்கு மருத்துவம் பார்க்க வாங்கன்னு சொன்னா இறந்து போன பிறகு வந்துட்டு பெட்டர் லேட் தேன் நெவர், இவர் வந்து உயிரோடு இருக்கும்போது வரலைன்னா கூட இறந்து போன பிறகு வந்துட்டாருன்னு யாராவது கொஞ்சுவாங்களா என்ன? எனவே சில விஷயங்களை சில பேர் சொல்லும்போது அவங்களுக்கு ஆதரவான சில பத்திரிகையாளர்கள் இப்போவாது வந்தாரு, வராமலே இருந்திருந்தா எதிர்கட்சிகள் என்ன பேசுவாங்கன்னு எழுதுறாங்க. இதுக்கு பேர் இது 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 என்ன சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியல. எனவே பிரதமர் எந்த ஒரு கலவரத்துக்கும் அவங்க கட்சி காரணமா இருக்கு, அதை தீர்த்து வைப்பதற்கு உண்மையிலேயே அவர் எந்த விதமான முயற்சியும் எடுக்கல. இப்போ ஏதோ ரெக்கார்ட் பண்றதுக்கு, அதே போல இயற்கை வளங்கள் சார்ந்த முடிவுகள் ஏதோ இப்போ சமீபத்தில் கூட அவங்க இந்த மைன்ஸ் அண்ட் மினரல் ஆக்ட் ஏராளமான இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கான ஏற்பாடை செய்ய போயிருக்காருன்னு தான் நினைக்க தோணுதே தவிர உண்மையிலேயே அவர் மணிப்பூர் மக்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவர் சென்றதாக சொல்ல முடியாது. இது கண்துடைப்பு நாடகம், இதற்கு வேறொரு உள்நோக்கம் இருந்து இருக்கிறது என்றுதான் கருத தோன்றுகிறது.